வெயில் வெயில். ரைட்.
நாங்கள் இன்று முப்பது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இன்று புதன்கிழமை நாங்கள் இந்த போராட்டத்தை வருஷ முடிவில் இந்த போராட்டம் செய்ய வேண்டும். இந்த போராட்டம் எங்கள் போராட்டம் வந்து புனிதமான போராட்டம். இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடாது. நாங்கள் எங்கள் பிள்ளைகளை தேடும் பணியில் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்கின்றோம். நாங்கள் அதுக்காக நாங்கள் வேறொன்றும் இல்லை, எங்கள் பிள்ளைகளை விடும் வரையும் நாங்கள் இந்த போராட்டம் தொடர்ந்து செய்யத்தான் போகின்றோம். அதுவும் இந்த வீதிகளில் தான் செய்ய போகின்றோம். நாங்கள் வீடுகளில் இல்லை. நாங்கள் காடு மேடெல்லாம் கடந்து எல்லாரையும் எல்லா இடமும் பார்த்து கழிச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் இனியும் எங்கள் போராட்டம் நிற்காது. மே தொடர்ந்து எங்கள் பிள்ளைகளை எங்களிடம் ஒப்படைக்கும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதை இந்த இந்த கொரோனா நேரத்திலும் நாங்கள் எங்களை பாராது த இந்த வந்திருக்கும் மக்கள், தாய் காணாமல் ஆக்கப்பட்ட தாய் சகோதரங்கள் தங்கள் சகோதரங்களை தேடும் பணியில் வந்து, ஆனால் நாங்கள் சமூக இடைவெளியை பேணித்தான் இப்போ நிற்கின்றோம். ஆனால் இந்த போராட்டம் நாங்கள் செய்ய வேண்டும். மாத இறுதி கடைசி வருஷ இறு இறுதி கடைசியில இந்த போராட்டம் புனிதமாக செய்து முடிக்க போ முடிக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தை செய்கின்றோம். ஆனால் இந்த சிங்கள மக்கள் ஒன்று நான் முன்வைக்கின்றேன். இந்த சிங்கள மக்கள் நினைத்தால் இந்த தமிழருக்கு இந்த காணாமல் ஆக்கப்பட்டு இந்த சரணடைந்த அனைவரையும் விடுவிக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அவ்வளவு பேரும் சிங்கள சகோதர சகோதரிகளே, சிங்கள தாய்மாரே, சிங்கள தந்தையரே, யுவதிகளே, நீங்கள் எங்க ஜனாதிபதியிடம் கேளுங்கள். அவர்களும் மனிதர்கள்தான், அவர்களும் எங்களைப் போல்தான், எங்கள் ரத்தம் தான். ஆனால் நாங்கள் மொழிதான் வேறை. எங்கள் எங்கள் நாட்டில் இருக்கும் பிரச்சனைகளை நீங்கள் முடித்தாக வேண்டும். எங்கள் பிள்ளைகளை விடுவிக்க வேண்டும். அதை நீங்கள் ஜனாதிபதியிடம் சொல்லி எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு முடிவு செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி இல்லையா? நீங்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். நீங்கள் டிவியிலையோ நியூஸ்லையோ எல்லாத்திலும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் ரோட் ரோட்டா கதறமே, உங்களுக்கு விளங்குதானே? நீங்கள் எங்களுக்காக எங்களுக்காக குரலோடுங்கள். உங்கள் உங்கள் மண் சரிவுக்கு நாங்கள் எவ்வளவோ கண்ணீர் சிந்தி இருக்கிறோம். உங்கள் வெள்ளப்பெருக்குக்கு நாங்கள் எவ்வளவு கண்ணீர் சிந்தி இருக்கின்றோம். நாங்கள் இங்க இருந்து உலர் உணவுகளையே அனுப்புறதுக்கே ரெடியாக இருந்தோம். அந்த அந்த அப்படி நாங்கள் செய்கின்றோம். எங்களுக்கு ரத்தம் துடிக்குது. ஏன் உங்களுக்கு ரத்தம் துடிக்கவில்லை? நாங்கள் பின்தங்கிய நாங்கள் நாங்கள் தமிழர், அப்படித்தானே? உங்கள் சிங்கள ஆள் தான் உங்களுக்கு ஜனாதிபதி. ஆனா நீங்கள் சிங்களம். ஆனால் அப்படி நீங்கள் வேறு பேதம் பார்க்காதீர்கள், பேதம் பார்க்காதீர்கள். உயிர்களை மீட்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டம் செய்கின்றோம். இந்த போராட்டம் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் என்று, தொடருவோம் என்று நாங்கள் இதை உறுதியாக சொல்கின்றோம்.
வணக்கம். நான் ஒரு கிறிஸ்டியன். நான் இந்த பிள்ளை ரெண்டாயிரத்தி ஏழில் கொடுத்ததுலேருந்து இராணுவம் தான் கைப்பற்றி கைப்பற்றி கொண்டு போன ஐ ஐநூற்றி பன்னெண்டு சிஐடி தான் கொண்டு போனவைகள். இங்கே ரெண்டாயிரத்தி ஏழில் அன்று தொடக்கம் இன்று வரையும் நான் கொழும்பு ஊராக அலைஞ்சு தான் இருக்கேன். ஜனாதிபதிக்கு எத்தனையோ லெட்டர்ஸ் நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் அதுக்கு ஒரு கடிதம் ஒன்று வரும், ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறார். எத்தனையோ தரம் என்னைய விசாரணைகள் செய்திருக்கிறார்கள். விசாரணை என்ற ஒன்று தான் நடக்குது. ஆனால் இந்த விதம் நான் உங்களை கும்பிட்டு கேட்கிறேன். நான் இப்போ எல்லாத்தையும் இழந்து தெய்வத்தை தான் நம்பி இந்த முருகன் கோயிலில் நின்று கேட்கிறேன். இந்த கொரோனா டைம்லேயே ஆகுது உயிரை கொள்ற இந்த கொரோனா டைம்ல ஆகுது எங்களை பிள்ளைகளை விடுதலை செய்யலைன்னா நீங்க எப்ப விடுதலை செய்ய போறீங்க? எங்களை ஏன் இப்படி வதைக்கிறீங்க? தயவு செய்து எங்களுக்கு கருணை காட்டணுமென்று இந்த மண்ணில நின்று கேட்கிறேன். இல்லையோ என்னையும் கொண்டு விடுங்க. இதுதான் என்னுடைய விண்ணப்பம்.